தென்மராட்சியினுடைய மிகப்பெரிய பழமை வாய்ந்த வைத்தியசாலை, யுத்தத்தாலே பாதிக்கப்பட்டு மீள கட்டி எழுப்பப்பட்ட ஒரு வைத்தியசாலை இன்றைக்கு போனீங்கன்னா ஒரு சூனிய பிரதேசமாக தான் அந்த வைத்தியசாலை இருக்குது.
இரண்டு நாட்களாக போராட்டங்களை அல்லது இந்த விஷயங்களை அவதானிக்கிறோம். அந்தளவு பெரிய தொகை ஒன்றை காணவில்லை. மக்கள் பின்னுக்கு இருக்கிறார்கள் என்றால் எங்கே இருக்கிறார்கள்?
ஒவ்வொரு மனிதருக்கும் வைத்தியசாலையிலே போய் பாதிக்கப்பட்ட ஒரு ஒவ்வொரு நோயாளியினுடைய ஆதங்கமும் அந்த வைத்தியருடைய காணொலியிலே அவர் ஊடாக அது வெளிப்பட்டிருக்கப்பட்டிருக்கு. இதேவேளை அவர் நன்றாக பணிபுரியவில்லை என்று சொன்னால் அவருக்கு எதிராக நிற்கவும் நாங்கள் தயங்க மாட்டோம். ஆகவே நாங்கள் சொன்னால் அதை கேட்க மாட்டோம் தானே. இப்போ சாதாரண நோயாளி வந்து இப்படி பிரச்சனை வெளியில் என்று கத்தி பேசினா போங்கோ மறந்துடுத்தா போங்கோ, அப்புறம் என்ன இதான் ரியல்
குறிப்பாக நீங்கள் சொல்கிறீர்கள், வைத்தியர்களுக்கு இடம் தேவை என்றால் மக்கள் வழங்க தயாராக இருக்கிறார்கள், இல்லாவிட்டால் யார் பணியாற்றுகிறார்களோ அவர்களுக்கு பின்னால் மக்கள் இருப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இரண்டு நாட்களாக போராட்டங்களை அல்லது இந்த விஷயங்களை அவதானிக்கிறோம். அந்தளவு பெரிய தொகை ஒன்றை காணவில்லை. மக்கள் பின்னுக்கு இருக்கிறார்கள் என்றால் எங்கே இருக்கிறார்கள்?
இல்லை. மக்கள் பொதுவாக நீங்கள் பார்க்கலாம், இது அந் இந்த விடயம் வந்து யாரும் அழைத்தோ அல்லது வைத்தியர் கூட தனக்கு ஆதரவாக நில்லுங்கள் என்று சொல்லவில்லை.
ஆனால் இது ஒரு அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய சுகாதார சேவைகள், மருத்துவத்துறை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
பிரச்சனையோ
அவர் தன் தனக்காக அந்த விஷயங்களை செய்யவில்லை, நீங்களும் உங்களுக்காக அந்த விஷயங்களை செய்யவில்லை. ஆனால் மக்களுடைய பங்களிப்பு இல்லாமல் தானே இருக்கிறது.
இல்லை. மக்கள் நேற்று உண்மையிலேயே நாங்கள் ஒரு சிலர் அதிலே கதைத்து கொண்டது அல்லது அந்த சமூகம் சார்ந்த மட்டங்களிலே ஒரு பெரிய பெரிய வர்த்தக சங்கம் என்றால் வர்த்தக சங்க பிரதிநிதிகள் அல்லது சமூக மட்ட பிரதிநிதிகள், பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் பொதுவாக கதைப்பார்கள் தான் இந்த விடயங்கள் சம்பந்தமாக. இப்போ நாங்கள் நேற்று ஒரு முன்முயற்சி தான் எடுத்திருந்தோம் இதிலே இதை அவரோடு கதைப்பது சம்பந்தமாக. ஆனால் பிறகு அது விடயங்கள் மாறப்பட்டன. போலீசார் வந்து தலையிட்டு அதை வேறு திசையாக மாற்றிவிட்டார்கள். இன்றைக்கு நாங்கள் வைத்தியரோடு காலமே கலந்துரையாடினோம். கௌரவ அமைச்சர் கூட டக்ளஸ் தேவானந்தோட வந்து அதிலே கலந்துரையாடி அவருடைய நியாயப்பாடுகளை கேட்டுக்கொண்டு போயிருந்தார். இப்படி பலரும் ஒரு சுயாதீனமாக இப்போ முகநூலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை அவரை ஆரண்டே எங்களுக்கு தெரியாது இதுக்கு முதல். ஆனால் அப்படியான ஆட்கள் அவரை ஆதரவாக அதை போட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு ஆதரவாக பதிவுகளை முகநூலிலே அல்லது சமூக வலைத்தளங்களிலே பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் நினைக்கின்றோம் உண்மையாக வருகின்ற திங்கட்கிழமை பாரிய அளவிலே ஒரு போராட்டத்தை, சமூகமயப்படுத்தப்பட்ட ஒரு போராட்டத்தை விடுப்பதற்கான ஒரு அறிவிப்பு, ஒரு நேரத்தை நாங்கள் செய்தால், இப்பொழுது க தென்மாட்சியிலே பல அமைப்புகள், ஓய்வு பெற்ற வைத்தியர்கள் அல்லது ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், அதிபர்கள் எல்லோரும் இணைந்து இன்றைய தினம் ஒரு கலந்துரையாடலை காலமை மேற்கொண்டிருந்தார்கள். பின்னேரம் ஒரு சந்திப்பை சேர்கின்றார்கள். அவருடைய நோக்கம் என்னென்னு சொன்னால், எதிர்வரும் திங்கட்கிழமை காலையில் இருந்து தென்மராட்சியிலே உள்ள அனைத்து வர்த்தக நிலையங்களையும் மூடி வைத்தியசாலைக்கு முன்பாக ஒரு எதிர்ப்பு போராட்டத்தையும் ஒரு கண்டனத்தையும் நாங்கள் தெரிவிக்க இருக்கின்றோம். எங்களுடைய வைத்தியசாலை உண்மையிலேயே ஒரு வளர்ச்சி அடைய வேண்டிய வைத்தியசாலை. ஆகவே இப்படி இதொரு சூழல் அமைந்துள்ளது. இப்போ ஒரு ஒரு சூழல் அமைஞ்சிட்டு அப்போ நாங்கள் இதை விட்டோம்னா புறம்பேந்து இழுவட்டோண்டு போவோம். ஆகவே இதை நாங்கள் பயன்படுத்தி அந்த இப்போ பணிபுரி பணி புறக்கணிப்பில் ஈடுபடுகின்ற வைத்தியர்கள் மீதும் எங்களுக்கு எந்த கோபமோ அல்லது காழ்ப்புணர்ச்சியோ இல்லை. அவர்கள் வந்து நாங்கள் இந்த நாளைக்கே அவர்கள் வந்தால், இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது அவர்கள் வந்தால் கூட நாங்கள் அவர்களையும் வரவேற்று வைத்திய அத்தியட்சர்களையும் வரவேற்று சுமூகமாக அனைவரும் ஒன்றாக, இவர்களும் குற்றம் இருக்கலாம் அவரும் குற்றம் இருக்கலாம், அனைத்தையும் நீங்கள் பேசி கலைந்து என்ன ஒரே வைத்தியசாலையெல்லாம் எல்லோரும் பணியாற்ற வேணும். ஆகவே அதற்கான சூழலை ஏற்படுத்துவதற்காக வருகின்ற திங்கட்கிழமை கடையடைப்பு போராட்டத்தையும் தென்மாச்சி ரீதியிலே நாங்கள் அறிவிக்கின்றோம். ஆனால் யாழ் மாவட்டம் தாண்டியும் பலரும் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். நாங்கள் நினைக்கின்றோம் பலரும் யாழ் மாவட்டம் யாழ்ப்பாணம் தாண்டி தென்மராட்சி தாண்டி பலரும் வந்து அதற்கு ஆதரவு தெரிவிப்பார். குறிப்பிட்ட ஒரு நேரத்தையும் அறிவித்து காலை எட்டு மணியிலிருந்து அந்த போராட்டம் ஆரம்பிக்கும். வைத்தியசாலை முன்பாக வருகின்ற திங்கட்கிழமை என்று சொன்னால் அதிலே வந்து மக்கள் அந்த குறிப்பிட்ட நேரம் தெரிந்தால் எல்லோரும் பெறுவார்கள். ஆகவே நாங்கள் அந்த நேரத்தை அறிவிக்கின்றோம்.
சரி, குறிப்பாக இந்த பணி புறக்கணிப்பு நடவடிக்கை சம்பந்தமாக சொல்லியிருந்தீர்கள். ஒரு வைத்தியர்கள் குறிப்பாக அவசர சேவையிலாவது ஈடுபட வேண்டும், ஆனால் நிலைமைகள் அப்படி இல்லை என்ற ஒரு விடயத்தை பதிவு செய்கிறீர்கள். உண்மையிலே இந்த பணி புறக்கணிப்பு நடவடிக்கை அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடியவர் என்ற அடிப்படையிலே இந்த வைத்தியசாலை எப்படியான மக்கள் பயன்படுத்துகிறார்கள், எங்கிருந்து வரக்கூடிய மக்கள் பயன்படுத்துகிறார்கள், இந்த பணி புறக்கணிப்பு அதிலே எந்த அளவு தூரம் தாக்கம் செலுத்துகிறது?
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை பொறுத்து தென்மராட்சியினுடைய நான் நினைக்கின்றேன் யாழ் மாவட்டத்திலேயே அறுபது கிராம செயலக கிராம அலுவலர் பிரிவுகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய பிரதேசம் தென்மராட்சி. அந்த பிரதேசத்தில் அன்றைக்கி நாவக்குழியிலிருந்து எழுதுமட்டுவாழ் முகமாலை வரைக்கும் இருந்து மக்கள் வருகின்றார்கள். இங்காலே மருதங்கணியிலிருந்தும் மக்கள் வருகின்றார்கள், வடமராட்சி கிழக்கு பகுதியிலிருந்து. இங்காலே பார்த்தோம் என்று சொன்னால் பூனரி முட்கொம்பன் பகுதிகளிலிருந்தும் மக்கள் ஏனென்றா கிளிநொச்சிக்கு போகிறத விட இது சுகம். மன்னார் பஸ்ஸில் ஏறினா அப்படியே வந்து சாவகச்சேரி டவுனுக்கு இறங்கி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு அப்படி போகலாம். இப்போ எல்லா இடத்துலையும் இருந்தும் அங்கே மக்கள் வந்து கொண்டிருக்கணும். எல்லாரும் வந்து ஒரு சாதாரண மக்களும் போக்குவரத்துக்கு இலகுவான ஒரு இடம். பஸ்ஸில் ஏறினா ஹாஸ்பிட்டலில் வந்து இறங்கலாம். ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இறங்கி சிகிச்சை எடுத்துட்டு திரும்ப அதுக்கு முன்னால் நின்று பஸ் ஏறி தாங்க தங்களோட கிராமங்களுக்கு செல்லக்கூடிய வசதி சாவகச்சேரியில் இருக்குது. ஆகவே இவர்கள் தொடர்ச்சியாக நோயாளிகளுடைய நலன் சாராமல், அதான் எங்களுடைய கோபம், நோயாளிகளுடைய நலன் சாராமல், வைத்தியர்களுக்கு அவருடைய பிரச்சனை இருக்கலாம், அதில் நியாயப்பாடுகள் இருக்கலாம், அதை அவர்கள் தங்களுடைய நிர்வாகம் சார்ந்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் நோயாளிகளை இன்றைக்கு மூன்று நாள் ஒரு தென்மராட்சியினுடைய மிகப்பெரிய பழமை வாய்ந்த வைத்தியசாலை, யுத்தத்தாலே பாதிக்கப்பட்டு மீள கட்டி எழுப்பப்பட்ட ஒரு வைத்தியசாலை இன்றைக்கு போனீங்கன்னா ஒரு சூனிய பிரதேசமாக தான் அந்த வைத்தியசாலை இருக்குது. ஒரு ஒரு விடுதிக்குள்ளே போக பயமாக இருக்கும், இந்த நோயாளர் இல்லாமல் ஒரு வரிச்சோடி இருக்குது. அவை அப்படி அந்த நிலைமையில வைத்தியசாலையை விட முடியாதானே? இப்போ இப்படி இருந்து போட்டு இன்னும் ஒரு மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இப்போ என்னென்று நாங்கள் திரும்ப இப்போ வைத்தியர்கள் பணிப்புறக்கணியில் ஈடுபடுகின்றார்கள். இரண்டு தரப்பும் சுமூகமாக இந்த நிலைமை தீர்க்கப்பட வேண்டும். ஒரு த ஒருவேளை வைத்திய அத்தியட்சகர் மாற்றப்பட்டால் அல்லது இந்த வைத்தியர்கள் வேறு வைத்தியசாலைக்கு விடுப்பு பெற்று அல்லது மாற்றப்பட்டால் ஒரு சுமூகமாக அந்த பிரச்சனை தீராது. இப்போ வைத்திய அத்தியட்சகர் மாற்றப்பட்டால் அங்கே இருக்கக்கூடிய வைத்தியர்கள் சில வேளை மக்கள் மீது நோயாளிகள் மீது ஒரு கோபப்படக்கூடிய சூழல் ஏற்படும். நீங்கள் எங்களுக்கு இந்த பணிப்புறக்கணிப்புக்கு நீங்கள் ஆதரவு தெரியல, ஒரு வைத்தியருக்கு மட்டும் ஆதரவு கொடுத்து நீங்கள் என்ற ஒரு நிலப்பாடு இருக்குது. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய எந்த நோயாளிகளை பார்த்தாலும் அந்த வைத்திய அத்தியட்சகர் சார்பாகத்தான் தன்னுடைய நிலைப்பாடு எடுத்திருக்கின்றார். சாதாரண ஒவ்வொரு மக்களும் அல்லது மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அந்த நிலைப்பாடு தான் எடுத்திருக்கின்றார்கள்.
ஏன் அந்த ஒற்றை மனிதன் பின்னால் அவ்வளவு பேரும் போகிறார்கள்?
இல்லை, அவர் சொல்லுகின்ற விடயங்களிலே எங்களுடைய உணர்வுகள், எங்களுடைய ஆதங்கங்கள் அவரோடாக வெளிப்பட்டிருக்கு. அதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதருக்கும் வைத்தியசாலையிலே போய் பாதிக்கப்பட்ட ஒரு ஒவ்வொரு நோயாளியினுடைய ஆதங்கமும் அந்த வைத்தியருடைய காணொலியிலே அவர் ஊடாக அது வெளிப்பட்டிருக்கப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் சொன்னால் அதை கேட்க மாட்டோம் தானே. இப்போ சாதாரண நோயாளி வந்து இப்படி பிரச்சனை வெளியில கத்தி பேசினா போங்கோ மறந்துடுத்தா போங்கோ அப்புறம் என்ன இதன்றியல் என்று அப்படி பேசி கலைச்சி போடுவீங்க. ஆனால் அவர் சொல்லுகின்ற பொழுது அட ஒரு வைத்தியர், அதுவும் பொறுப்பு வாய்ந்த ஒரு வைத்திய அத்தியட்சகர், இப்படியான விடயங்கள் இது சாவச்சேரி வைத்தியசாலையில் மட்டுமல்ல பலரும் கூறுகின்றார்கள், இதுதான் எல்லா இடமும் இப்படியான பிரச்சனை இருக்கலாம், இது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கின்றது, இதை நாங்கள் சரியாக கையாண்டால் ஏனைய இடங்களிலும் நிர்வாக நடைமுறை சிறப்பாக கொண்டு வர முடியும் என்ற ஒரு ஆதங்கம் எல்லோருக்கும் இருக்குது. அதனால் தான் எல்லோரும் இந்த விடயத்திலே ஒருதலை பட்சமாக ஒரு நியாயத்தின்பால் நிற்பதாக தோன்றுகின்றது.
வருடக்கணக்காக மக்களுக்கு சேவையாற்றக்கூடியவர்கள் பின் நிற்காமல் ஒரு இருபது நாட்கள் ஆகிறது அவர்கள் வந்து அவர் அவரே சொல்கிறார். அப்படியானவர் பின் இவ்வளவு அபரிவிதமான நம்பிக்கை ஒன்றை வைப்பது இதிலே பொய்த்து போய்விடாதா?
எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த வைத்தியசாலை கட்டடம் அந்த அதற்கென்று வெளிநோயாளர் பிரிவுக்கென்று கட்டப்பட்ட கட்டடம், அங்கே அவசர வ வைத்திய சிகிச்சை பிரிவு, ஏனைய மருத்துவ பரிசோதனைக்கான கூடங்களும் அங்கே தயார் நிலையிலே இருக்குது. ஆகவே அந்த இடத்திலே வெளிநோயாளர் பிரிவை ஆரம்பிக்க வேண்டியது அந்த அந்த வைத்தியசாலை நீங்கள் போய் பார்த்தது நீங்கள் கட்டடத்திலே அது திறக்கும் பொழுதே அதுக்குரிய அறிவுறுத்தல் பலகைகள் இருக்குது. வெளிநோயாளர் பிரிவு, நோயாளிகள் தங்கும் இடம், நோயாளிகள் வரிசையில் இருக்கும் இடம், இரத்த பரிசோதனை செய்யும் ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் அங்கே மும்மொழிகளிலுமே அறிவித்தல் பதாதைகள் போட்டிருக்கு. அந்த கட்டடம் திறக்கும் பொழுது அது செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இவர் வந்த உடனே அந்த அதுக்கு கட்டடத்தை மாற்றியது ஆரம்பத்திலே அது ஒரு என்ன பின்னு கொண்டு போயிட்டார் என்ற ஒரு தேவைப்பாடு இருந்தால், ஆனால் அவர் அது சொல்லிக்கான் தெரியுது, கட்டடம் இதுக்கண்டு கட்டப்பட்டது பின்னுக்கு தானே கட்டப்பட்டிருக்குன்னு அவருடைய காணொலியில் சொல்கிறார். இப்போ கட்டடம் அமைஞ்ச அந்த அமைக்க உங்களுக்கு தெரியாதா, இதுக்குன்னு நீங்கள் கட்டடம் அமைக்க இது பின்னுக்கு போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது கேள்வி கேட்குற. அப்போ அதில் ஒரு நியாயம் இருக்குது. இப்போ பொதுமகனுக்கு, பொதுமக்களுக்கு, சாதாரண நோயாளிகளுக்கு கட்டடம் எங்கே வரணும், எப்படி வரணும்னு தெரியாது. அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அல்லது துறை சார்ந்த வைத்தியர்களுக்கு தான் அது சம்பந்தமான பூரண அறிவு இருக்குது. ஆகவே அவர்கள் செய்ததிலே இருபது நாள் செய்திருக்கிற ஒரு சின்ன ஒரு மாற்றம் ஒன்று தென்படுது. இருபது நாள்லேயே ஒரு மாற்றம் தென்படுது என்று சொன்னால்
நிச்சயமா அந்த மாற்றம் உங்களால் உணரக்கூடியதாக இருக்கிறதா?
உணரக்கூடிய இருக்கின்றது. பலரும் சொல்லுகின்றார்கள், பல நோயாளிகளும் சொல்லுகின்றார்கள், அன்றைக்கு சுமூகமாக நடந்த பொழுது, தாங்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று தரம் வந்து தனிப்பட, இப்போ இங்கேயும் பொதுவாக வைத்திய அதிகாரிகள் சிகிச்சை வழங்குவதாக இல்லை, தான் நிர்வாக நடைமுறையைத்தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். அது பொதுவான இயல்பு. இரண்டா நிர்வாக கடமை, அவர் பணி அவருக்கு சுமையாக இருக்கும். ஆனால் அதை தாண்டி வந்து நோயாளிகளோடு அளவலாவது, அவருடைய பிரச்சனைகளை கேட்பது. ஒரு நோயாளி சொன்னால் தான் அனுமதிக்கப்பட்டு மூன்று தரம் வந்து வைத்தியர் குறித்த அந்த வைத்தியர் பார்த்த பிற்பாடும் அவர் வந்து எல்லாம் உங்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டதா, டாக்டர் வந்து பார்த்தவரா என்று சொல்லி கேட்டதாக அந்த சம்பந்தப்பட்ட நோயாளியே சொன்னார். அப்போ அப்படி இருக்கேக்க நாங்கள் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கை தான், ஒரு இருபது நாள்லேயே இப்படி செய்கிறாருண்டா ஒரு மூன்று மாதமோ ஆறு மாதம் இல்லாட்டி ஒரு வருஷம் தானே அவர் வந்தவர், பதில் கடமைக்கு தானே வந்தவர். ஏற்கனவே இருந்த வைத்தியர் மேற்படிப்புக்காக வெளிநாடு சென்றபடியாக அவருக்காக அவர் வந்திருக்கிறார்னு சொன்னால் அந்த காலப்பகுதியில் அவரை விட்டு பார்ப்போம். அவர் செய் நன்றாக செய்தால் நாங்கள் அதை வரவேற்கலாம். இதேவேளை அவர் நன்றாக பணிபுரியவில்லை என்று சொன்னால் அவருக்கு எதிராக நிற்கவும் நாங்கள் தயங்க மாட்டோம். எங்களுடைய மக்கள் அவர் சரியாக பணிபுரியவில்லை என்று சொன்னால் அவருக்கு எதிராக நிற்கவும் தயங்க மாட்டோம். அவை யார் நன்றாக பணி செய்கின்றார்களோ அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும் என்பது இயல்புதானே. அதைத்தான் எங்களுடைய மக்கள் கோருகின்றார்கள்.
சரி, குறிப்பாக இவர் பக்கம் ஏதோ இருபது நாட்களிலே மாற்றம் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது என்ற விஷயத்தை சொல்கிறீர்கள். பின்னால் இருக்கக்கூடிய ஆதரவு தளம் அல்லது ஒரு ஒரு விஷயத்தை செய்கிற போது பல்வேறுபட்ட சவால்கள் இருக்கும். அவர் ஏற்கனவே நான் நினைக்கிறேன் என் அறிவு கட்டிய வகையிலே வந்து அரச பணியில் இருந்தவன் அல்லது அந்த திணைக்களத்துக்குள் இருந்தவன் அந்த திணைக்களத்தை விமர்சிப்பது என்பது விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். விசாரணைகள் வரலாம் என்று சொல்லி நிறைய பேர் இந்த துறை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள். அப்படி இருக்கிற போதெல்லாம் அவர் பின்னால் இருக்கக்கூடிய இந்த ஆதரவு தளம் என்பது அந்த அளவு தூரம் வலுவானதாக இருக்கிறது என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா?
இல்லை, அவர் பின்னால் எந்த ஆதரவு இருக்கின்றது என்பது பற்றி
இல்லை, உங்கள் போன்றவர்களுடைய ஆதரவு அவருக்கு போதுமானதாக இருக்குமா?
எங்கள் போ போன்றவர்கள் போன்ற ஆதரவு மட்டுமல்ல, நேற்றைய தினம் கூட நான் பார்த்தேன், இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் அவருக்கு ஆதரவாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்றார்கள், கௌரவ அமைச்சர் கூட பேசுகின்றார். அவர் கூட இன்றைக்கு வந்து இந்த வைத்தியருடைய நியாயப்பாட்டை நான் அறிகின்றேன், இது சம்பந்தமாக துறை சார்ந்த மத்திய அமைச்சரிடமும் அல்லது மத்திய அதிகாரிகளிடமும் இது சம்பந்தமாக நான் பேசி ஒரு நல்ல தீர்வை பெற்றுத் தருவேன் என்று தான் அங்கே இருந்த மக்களுக்கு சொல்லிட்டு போன்றார். அங்கே மக்கள் எல்லாருமுடைய இப்போ மக்கள் சரியான பக்கம் நின்றதை விட இப்போ மக்கள் எப்படி திசை மாறணுமெண்டா இந்த வைத்தியரங்களுக்கு தேவை.
வைத்தியசாலை அவர் நல்லா செய்ய போய் வைத்தியசாலை என்ற ஒரு பிரச்சனை வெளிப்பட்டு இப்போ மக்களுடைய ஒரு கோரிக்கை என்ன இருக்குது, அந்த வைத்தியர் எங்களுக்கு தேவை, வேற போக விட மாட்டோம். நே நேற்று கூட நேற்று இன்றைய காலம் கூட சொல்லி மக்கள், ஐயா நீங்கள் இனி போயிடாது, நீங்கள் போகிறண்டா எங்களை எங்களை மீறி நீங்கள் போயிடாது. இவ்வளோ காலமும் வைத்தியர் அன்றைய கடைசி காணொலியில் நான் இந்த பிரச்சனையை நான் வளர்க்க விரும்பல, நான் நான் நானாகவே விட்டுட்டு போகிறேன், ஏனெண்டா மக்கள் பாதிக்கப்படும், என்னால் என்னால் நோயாளிகள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கும் அந்த மக்கள் சொல்லினோம் எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் போயிடலாம், உங்களை நாங்கள் போக விட மாட்டோம் என்று சொல்லி ஒரு அவர் அவருக்காக ஒரு, ஏனென்றால் உண்மையாக மருத்துவர்கள் என்றது சொல்லி ஒரு கடவுளுக்கு இணையானவர்கள் என்று சொல்லுவார்கள். அவர் உண்மையாக அனைத்து மருத்துவர்களும் நேர்மையாக பணிபுரிகின்றார்கள், அதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சிலர் எப்படி பணிபுரிகின்றார்களோ அல்லது விமர்சனம் இருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் இந்த மருத்துவர் அல்ல, மருத்துவ அத்தியட்சகர் அல்ல, வைத்தியசாலையினுடைய ஏனைய மருத்துவர்களையும் நாங்கள் மதிக்கின்றோம், அவர்களுடைய பணிகளை நாங்கள் போற்றுகின்றோம். ஆனால் அவர்களும் இந்த பிரச்சனைகளை மறந்து ஒன்றாக வந்து பணியாற்ற வேண்டும். அது அதுக்கு அது அது வரைக்கும் நாங்கள் இந்த வைத்தியர் அத்தியட்சகரோடு நாங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய சமூகமே tamil சமூகம் அல்லது இந்த வைத்தியத்துறையிலே அல்லது வைத்தியத்துறை சார்ந்த ஆர்வமுள்ள சமூகம் அவருக்கு பின்னால் நிற்கும் என்பதை நாங்கள் தெளிவாக கூறுகின்றோம்.
இந்த நிமிடத்திலே இந்த பிரச்சனை என்பது மிக பெரிதாக பேசப்படுகிறது. உலகம் பூராக வாழக்கூடிய மக்கள் மத்தியிலே எதற்காலும் யார் அங்கே வெளியிலேருந்து எடுக்கக்கூடிய ஆட்கள் என்ன மாதிரி பிரச்சனை, என்ன நிலப்பாடில் போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்ற கேள்வியை தான் எல்லோருமே கேட்கிறார்கள். இந்த கட்டத்தில் உண்மையா என்ன நிலப்பாடங்க இருக்குது
தென்மராட்சியில்
வைத்தியசாலை வளாகத்தை பொறுத்தவரை?
வைத்தியசாலை வள பொறுத்தவரையில் இன்றைக்கு நான் அவதானித்த விடயம், எங்களுடைய மக்கள் தானாக, இப்போ யாரும் இல்லை, அதில் நீங்கள் வாசலில் நின்று கொஞ்சம் நின்று பார்த்தீங்கன்னா தானாகவே மக்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் என்ன நடக்குன்னு சொல்லி வந்து, இப்போ நாங்கள் அதில் நின்றா வந்து என்ன நடக்குது, டாக்டர் நிற்கிறாரு, ஒரு டாக்டரை பார்க்கலாமோ என்று சொல்லி டாக்டருக்கு சந்தித்து ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போகிறோம். எல்லாமே நாங்கள் பார்த்தோம். காலமே ஒரு ஒரு அம்மா வந்தால் டாக்டர் இதில் ஃபேஸ்புக்கில் பார்த்தோன்னே எனக்கு பெரிய கவலையாக போச்சு, இப்போ உங்களை கண்டோன்னா எனக்கு ஒரு ஆறுதலாக கிடக்கு டாக்டர், ஒன்றுக்கும் யோசிக்காங்க நாங்கள் ஒரு அம்மா வந்து காய்ச்சிட்டு போகிறா. நீங்கள் அந்த காலம் அந்த வீடியோக்களே பார்த்துருக்கலாம், சமூக வலைத்தளங்கள் சில வந்திருக்கும். நான் அதில் நேரம் நின்னேன். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நல்லா பணி செய்ய கில்லாட இங்கே டாக்டர்கிட்ட போனால், இப்போ நோய் என்பது இப்படித்தானே, இப்போ மருத்துவம் எங்களுக்கு சரியாக கிடைக்குதோ இல்லையோ, இந்த நோயாளியை கையாளுகின்ற வைத்தியருடைய நடைமுறையிலே தப்பு வாயிரு, அந்த டாக்டர்கிட்ட போனால் அவர் கதைக்கிற கதையிலேயே ஒரு நோய் மருத்துவம் குணமாயிரும்னு சொல்லி எங்களுடைய பெரியவர்கள் அல்லது நோயாளிகள் சொல்வதை கேட்டு கேட்டிருப்பீர்கள். ஆகவே அது அவருடைய அந்த அணுகுமுறையானது, மக்களோடு அல்லது நோயாளிகளுடைய அணுகுமுறையானது அவர்களை ஒரு ஆசுவாசப்படுது. அந்த நோய் குணமாகிறது இல்லையோ மனதளவிலேயே அவர்கள் ஒரு ஆறுதல் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கும் காலமையிலே வைத்தியசாலை நீங்கள் இப்பொழுது போனாலும் தெரியும், வைத்தியசாலைக்கு முன்பாக மக்கள் விரும்பின, போலீசார் அங்கே இல்லை, விரும்பிய மக்கள் நேரடியாக சென்று வைத்தியரோடு கதைத்து அளவலாவி செல்கின்ற நிலைமையை காணுகின்றோம். அதை விட அங்கே தாதியர்கள் மற்ற இனிய மருத்துவ துறை சார்ந்த ஊழியர்கள் வைத்தியசாலையிலே கடமையெல்லாம் இருக்கின்றனர்.
ஒரு சமூகம் சார்ந்த ஒரு சிந்தனையை எடுத்து வைத்துக் கொண்டு அல்லது அதன் மூலமாக ஏதோ ஒரு விடிவொன்றையோ அல்லது மாற்றம் ஒன்றையோ அல்லது தேவைப்படக்கூடிய விஷயம் உலக காலம் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறுபட்ட விஷயங்கள் அவர் வெளிப்படுத்திக்காவிட்டால் இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரிந்திருக்கா. தனியாக அங்கே மாத்திரம் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி தான் சாதாரணமாக ஒரு எடுகோலாக இருக்கலாம். இன்னும் நிறைய இடங்களில் எப்படி எப்படியெல்லாம் சம்பவங்கள் இருக்கிறது, எப்படியான விஷயங்கள் இருக்கிறது என்பதை தொடர்பில் தேடி பார்க்கிற போது எல்லாருமே பொத்தம் பொதுல குற்றஞ்சாட்டுகளை சொல்லிட்டு போவோம். ஆனால் அந்த களத்திறங்கி வேலை செய்கிற போது அல்லது அப்படி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பக்கபலமாக நிற்கிற போது தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த விடயம் என்பது புலப்படக்கூடியதாக இருக்கும். குறிப்பா இதை அடுத்த தளத்துக்கு திங்கட்கிழமை ஒரு கடையெடுப்பு போராட்டத்தை கொண்டு போக போறீர்கள். தீர்வு நோக்கி நகர்தல் என்பது எந்த போராட்டத்தை எந்த பிரச்சனையை பொறுத்தவரையிலும் மிக முக்கியமானது. உங்களை பொறுத்தவரையிலும் உங்கள் தரப்பு எதை அவர்களுக்கான ஒரு பரிந்துரைகளாக முன்வைக்கிறது?
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைத்திய அத்தியட்சரோடு இணைந்து ஏனைய வைத்தியர்களும் உண்மையாக நான் நினைக்கிறேன் மனித உரிமை ஆணைக்குழு அனைத்து தரப்பையும் அழைத்து இந்த இது சம்பந்தமாக விசாரணை நடத்தி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவ அந்த அவர்கள் விசாரணை இது சம்பந்தமாக விசாரணை செய்வார்கள். அது சம்பந்தமாக அறிக்கையை நாங்கள் நேற்று அறிந்து கொண்டோம். ஆனால் நாங்கள் தென்மாச்சி சமூகம் என்ற ரீதியில் அந்த வைத்தியசாலையை பயன்படுத்துகின்ற மக்கள் என்ற ரீதியில் அந்த வைத்தியசாலையில் நான் ஒரு உண்மையை சொல்ல போனால் நான் ஒரு டெங்கு நோயாளியாக சாவகச்சேரி வைத்தியசாலையிலே ஒரு ஒரு பத்து நாட்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். அங்கே தரமான சிகிச்சை வழங்கப்பட்டது. டெங்குக்கு உங்களுக்கு சிகிச்சைன்னா தெரிந்தானே, தண்ணீரும் அந்த நேரத்துக்கு நேரம் கவனிப்பும் தான், அது சரியாக வழங்கப்பட்டது. சா யாழ்ப்பாண வைத்தியசாலையிலே நோயாளிகள் நிரம்பி வழிகின்ற பொழுது அங்கே இடவசதி இருந்தது. நாங்கள் அந்த பகுதியை சேர்ந்தவர்களுடைய அங்கே போனோம். ஆகவே அங்கே சிகிச்சை சரியாக வழங்கப்பட்டது. அதை கூட நாங்கள் சுட்டிக்காட்டுவோம். நாங்கள் அப்படியான நிலைமையிலே வைத்தியர்கள் ஒரு நிர்வாகத்துக்கு பொறுப்பான அந்த அந்த ஒரு ஒரு நிர்வாகத்துக்கு தலைமை அதிகாரி வந்தால் உடனடியாகவே அவர் அனைவரையும் அழைத்து ஒரு கூட்டத்தை போடுவதுதான் வழமை. அதை விட்டு விட்டு சம்பிரதாயபூர்வமாக அவர் கடமை ஏற்க போகிறால் அவரை வரு வரவேற்பு விழா செய்து அவரை அமர வைத்து கடமை ஏற்ற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையிலே தானே அவர் சாதாரணமாக வந்தார், கடமையை ஏற்றார், எல்லாரையும் வாங்க டக்குன்னு சந்திப்போம், என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்போம்னா கதைச்சிருக்கிறார். அதில் ஒரு பிழை இருக்காது. அது சாதாரணமான அவர் சாதாரணமாக அந்த வேலையை செய்திருக்கிறார். ஆகவே அப்படியான சூழ்நிலையிலே அந்த பிரச்சனையை நாங்கள் பெரிதாக்க வேண்டிய சூழ்நிலை இல்லை. வைத்தியர் கூட சொல்லுகிறார், அங்கே எண்பது எண்பத்தைந்து விதமான வைத்தியர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அரச வைத்திய சங்கத்தில் இருப்பதுபடியால் அந்த சங்கத்தோடு இணைந்து ஒத்தோட வேண்டிய ஒரு தேவை இருப்பதாலும் அல்லது சில வைத்தியர்களுடைய அழுத்தத்தால் ஒரு பக்கத்திலே நிற்பதாகவும் எங்களுடைய வைத்திய அத்தியட்சர் குற்றம் சாட்டுகின்றார். ஆகவே நாங்கள் எல்லா எல்லாரையும் கூப்பிட்டு உங்களோட பிரச்சனை என்ன, இவன் வேணுமென்றால் சமூகம் சார்ந்து எங்களுடைய தென்மாச்சியில் இருக்கக்கூடிய தென்மாச்சியும் வேண்டாம், யாழ்ப்பா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய துறை சார்ந்த அல்லது சமூக மட்டங்களிலே உயர்நிலையிலே உள்ள பலர் இருக்கின்றார்கள். அப்படியானவர்களை கூப்பிட்டு சுமூகமாக இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். வைத்தியரையும் வைத்திய வைத்தியர்களையும் வைத்திய அத்தியட்சர்களையும் வைத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி ஒன்றிணைந்து பணியாற்று ஒன்றிணைந்து பணியாற்றினால்தான் இந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்த முடியும். இப்போ தனியாக வைத்திய அத்தியட்சகர் நின்று தரம் உயர்த்த முடியாது. அவர் என்ன செய்தாலும் இந்த வைத்தியர்கள் ஒத்துழைத்தால் தான் அந்த நடவடிக்கையை செய்ய முடியும், ஒரு முன்னேற்றத்தை. இப்போ இரண்டு கைகளும் சேர்ந்து தட்டினா தான் சத்தம் வரும் என்பது போல வைத்தியர்களும் வைத்திய அத்தியட்சரும் ஒன்றாக நின்று பணிபுரிந்தால்தான் எங்களுடைய வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சர்கள் நினைப்பதை விட ஒரு பாரிய முன்னேற்றத்தை காண முடியும். ஆகவே இந்த பிரச்சனையிலே யார் மீதும் யாரும் கோபம் கொள்ளாமல், குறிப்பாக அந்த ஒரு நிர்வாகத்திலே அல்லது ஒரு குடும்பங்களிலே குழப்பம் பெறுவது வழமை, அதற்காக நாங்கள் விவாகரத்து தான் எடுக்க வேண்டும் ஒன்றும் இல்லை. ஆகவே ஒரு பிரச்சனை வந்தால் சரி கூப்பிட்டு பிரச்சனையை சுமூகமாக்கி சேர்ந்து இயங்க வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்த வேண்டும். அப்படியான சூழலை ஏற்படுத்துவதற்கு எங்களுடைய தென்மராட்சி சமூகம் அல்லது பொறுப்பு வாய்ந்த உயர்மட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். வைத்தியர்களும் வைத்திய அத்தியட்சகர் தயாராகத்தான் இருக்கின்றார். அவர்கள் வந்தால் நான் இணைந்து பணியாற்ற நான் தயாராக இருக்கின்றேன். ஆக வைத்தியர்களும் வந்து சுமூகமாக இணைந்து செய்தால்தான் வைத்தியசாலையை முன்னேற்ற முடியும். ஆகவே அந்த இருபத்தைந்து வைத்தியர்களும் நாங்கள் தயவாக கேட்கின்றோம். இந்த இந்த நேரலையில் இந்த காணொலியை நான் கேட்பது அனைத்து வைத்தியர்களும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடக்கூடிய இருபத்தைந்து வைத்தியர்களும் இடம் நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்வது, நீங்கள் எங்களுடைய மக்களுக்கு நோயாளிகளுக்கு சிறப்பான பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் அனைவரும் ஒன்றாக வந்து எங்களுடைய நோயாளிகள் அல்லது எங்களுடைய தென்மராட்சி மக்கள் என்ற ஒரு கருத்தில் கொண்டு வந்து எங்களுடைய வைத்தியசாலையிலே நீங்கள் பணிபுரிய வேண்டும் என்பதை நான் தயவாக இந்த ibc tamil தொலைக்காட்சியூடாக நான் பகிரங்கமாக கேட்டுக்கொள்கின்றேன்.
குறிப்பாக பல விஷயம் பேசியிருக்கிறோம். குறிப்பாக அந்த நடவடிக்கை, மக்களுக்கான அந்த களப்பணி, கைது செய்யப்படுகிற வரைக்கும் நிலைமை போயிருந்தது. ஏதோ ஒரு விஷயத்துக்காக அந்த மக்களுக்காக தொடர்ந்து அந்த களத்தில் இருக்கக்கூடியவர்களை நீங்களும் கணிசமானவர். நேரம் ஒதுக்கி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த விஷயங்கள் பேச வேண்டிய என்றால் சமூகத்திலே அதிர்வுகளை உருவாக்கக்கூடிய விஷயம், தீர்வு காணப்பட வேண்டிய விடயம், ஒரு அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை, இது தீர்த்தே ஆக வேண்டும், இதை கடந்து விட்டு போக முடியாது என்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறது. ஆகவே சில அழுத்தங்கள் அல்லது சில விஷயங்களில் வந்து தா தீவிரமாக தாக்கம் செலுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் சில விஷயங்களை பேசியிருக்கிறோம். நேரம் ஒதுக்கி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்காக ibc tamil குழுமம் தன்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது.
இந்த வேளையில் என்னையும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்த ibc tamil குழுமத்துக்கும் தொகுப்பாளர் உசாந்தனுக்கும் ibc தமிழுடைய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
திரு ஞானப்பிரகாசம் கிஷோர், சாவகச்சேரி நகரசபையினுடைய மேனாள் உறுப்பினர், இந்த விடயங்கள் சார்ந்து பொருத்தமானவராக அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். மக்களுக்காக போராடி அல்லது அந்த போராட்டத்தை முன்னிட்டு நடத்தக்கூடியவர்கள், அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை பேச தகுதியானவர்கள் என்ற அடிப்படையில் அவர்களிடமிருந்து சில விடயங்களை நடக்கிறது கள யதார்த்தத்தை பேசியிருக்கிறோம். வைத்தியரை தொடர்பு கொள்வதற்கும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று செய்வதற்கும் நாங்கள் முயற்சித்தாலும் கூட நேர காலம், அதே போல் அவருடைய வேலை பழுக்கள் என விஷயங்கள் தொடர்பு கொள்வதில் இருக்கக்கூடிய சில சிக்கலான நிலைமைகள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. வருகிற வாரங்களிலே வாய்ப்பு இருந்தால் அந்த விஷயங்களையும் பேசலாம். இன்னும் இந்த நிகழ்ச்சி நடந்தவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இன்னும் அதிதிகளோடு சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறோம். வணக்கம்.